கால புருஷ தத்துவத்துல மூன்றாவது ராசியாக வளம் வரக்கூடியவங்க புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பு சொந்தமான மிதன ராசிக்கு வணக்கங்க அதெல்லாம் எப்படி இருக்கீங்க புத்தி தெளிவா இருக்கு வாழ்க்கை தெளிவா இல்லையே அது ஒரு புறம் இருக்கட்டும் மிதனம் அப்படின்னாவே பார்க்கறதுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பீங்க ஆனா உங்களுடைய காரியங்கள்ல ஈஸியா செஞ்சு முடியக்கூடிய அளவுக்கு ஆற்றல் படைத்தவங்க அதே போல பயம் அறியாதவங்க மற்றவங்க எல்லாம் முடியாதுன்னு ஒதுங்கக்கூடிய விஷயத்ததான் இவங்க வம்படியா செய்வாங்க வெற்றியும் அடைவாங்க இது மட்டும் இல்லைங்க எந்த நேரமா இருந்தாலும் சரி எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய இயல்பு கொண்டவங்க கற்பனை வளம் அதிகமா இருக்கும் கலை ஆர்வம் அதிகமா இருக்கும் என்னதான் இவங்களால எல்லாத்துலயுமே வந்து உறுதியா செயல்பட முடிஞ்சாலும் பொறுமையை கடைபிடிப்பாங்க எதுவுமே நம்மளால முடியுங்கிற நம்பிக்கை கொண்டவங்க பொறுத்தார் பூமி ஆழ்வாருங்கிறத மற்றவங்களுக்கு நிரூபிக்கக்கூடிய வகையில ராசி செயல்படும் சே இவங்களை மாதிரிலாம் யாராலையும் இவ்வளவு பொறுமையெல்லாம் இருக்க முடியாது அடப்போ சாமி என்னெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு மற்றவங்க ஓடியே போயிடுவாங்க ஆனா ஒரு காரியத்தை கையில எடுத்துட்டாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை ஃபர்ஸ்ட் ஆராய்ந்து தெரிஞ்சுப்பாங்க அதுக்கப்புறம் தான் செயல்படவே ஆரம்பிப்பாங்க இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லுனாக்க ஒரு எக்ஸாம் ஹாலே போயிட்டு நம்ம கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்க அப்படின்னாக்க ஆன்சர் ஷீட்ல கை வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொஸ்டின் பேப்பர் முழுக்க படிச்சுட்டோம்னாக்க ஓகேடா இன்னைக்கு நல்லா தெளிவா இருக்கு நம்ம படிச்செல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் வரும் இல்லையா அப்போ தைரியமா எழுதுவோம் இதுவே வந்து படிக்காம எடுத்த உடனே கொஸ்டின் தெரியுமா எழுதுறான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டே வந்தோம்னா கடைசியில தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் கூட நம்ம எழுதாம வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா வந்து டைம் மேனேஜ்மெண்ட் போயிடும் அது மட்டும் இல்லாம பதட்டப்பட்டுருவோம் பயப்பட்டுருவோம் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு முழுசா ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு எழுதுறோம் பார்த்தீங்களா அந்த மாதிரிதான் மிதினம் வந்து பொறுமையை ஃபர்ஸ்ட் கையாளும் ஒரு விஷயத்த எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி அதுல என்ன இருக்கு செய்ய முடியுமா முடியாதா முடியாது அப்படின்ற பட்சத்துல நம்ம என்ன பண்ண அதை முடிச்சுக்க முடியும் இப்படிதான் புத்தியை பயன்படுத்துறவங்களுடைய செயல்பாடு எப்பவுமே தரமா இருக்கும் மிதினத்தை பொறுத்த வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் சரி என்னுடைய செய்கை அப்படிங்கிறது ரொம்ப தரமா செஞ்சு முடிச்சிருவாங்க மிதத்தை யாராலையும் வந்துட்டு எடை போட முடியாதுங்க யாரையும் கொண்டு வந்து இவங்களுக்கு நிகர வைக்கவும் முடியாது இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டிருந்தாலும் மிதினம் இப்போவும் வந்து கஷ்டப்படுறதுக்கான காரணம் கேட்டீங்கன்னா முன்னாடி சொன்ன பாத்தீங்களா எந்த சூழ்நிலை இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் எல்லாருக்கும் உதவி செய்வதனாலேயே மிதினம் இது வரைக்கும் தோத்துக்கிட்டு இருக்கு இது இல்லைன்னு மறுக்க முடியுமா சோ இப்படி வாழும் மிதன ராசிக்கு தலைப்ப பார்த்துருப்பீங்க ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வீடு தேடி வரக்கூடிய நபராள நவபஞ்ச யோகம் விதனராசிக்கு உங்களுடன் கோர்க்கும் அந்த நபரால நீங்க யோகமான வாழ்க்கையை வாழ போறீங்க இந்த நவபஞ்ச யோகம் விதனராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது வாழ்க்கை ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடி பாதளத்துக்கு போயிட்டு இருக்கு ஏதாவது மாற்றம் இருக்குமா முன்னேற்றம் இருக்குமா எந்த தருணத்திலையும் யாருக்கும் சிறிதளவும் நாங்க துரோகம் செஞ்சதில்லை சிறிதளவும் அவங்க கெட்டு போகணும்னு யோசிச்சதே இல்லை தெய்வத்துக்கிட்டேயே வழிபாடு வைத்தாலும் முழுமல்தோட எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் தானே வேண்டும் ஏன் நாங்க மட்டும் இப்போ வரைக்குமே கஷ்டப்பட்டு இருக்கோம் நல்லது செஞ்ச நல்லது வந்து சரி தானே சொல்லுவாங்க நாங்க நல்லது மட்டும் தானே செஞ்சுட்டு இருக்கோம் கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு ஈயரமு கூட நான் துரோகம் நினைச்சதில்லை அதனால தானே இவ்வளவு கஷ்டப்படுறோம் கெட்டது செய்யறோம்னா நல்லா இருக்காங்களே இப்படி நீ யோசிக்க வச்சுட்டே கடவுளே மிதனத்துடைய குமரல் தான் இருக்கு இப்படிப்பட்ட நிலையில் அந்த தெய்வத்துக்கு மிதனத்துடைய அந்த புலம்பல்கள் வந்து பிடிக்கலைங்க போதும் மிதினத்தை வந்து நம்ம கஷ்டப்படுறது போதும் அவனுக்கு ஒரு நல்லதை பண்ணி விடுப்பா அந்த பொண்ணுக்கு ஒரு நல்லதை பண்ணி விடுப்பா அப்படிங்கிற மாதிரி மிதனத்துக்கு கடவுளோட கடைக்கன் பார்வை கிடைச்சிருக்கு அது சரியுமா ஐநூறு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு யோகம் உருவாகும் ஆமாங்க இது எல்லா யோகங்கள் மாதிரியுமே சாதாரண கிடையாது ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு யோகம் இது திரும்பவும் உருவாகிறதுங்கிறது வாழ்க்கையில இப்போ யாருக்கு என்ன தசை வேணா நடக்கட்டும் எந்த கருங்கள் எங்க வேணா உட்கார்ந்து இருக்கட்டும் புரியுதுங்களா எவ்வளவு கஷ்டம் வேணா நீங்க பட்டுருங்க இந்த யோகத்துடைய பலன்கிறது ஒட்டு மொத்தமா உங்க தலைவிதிவே மாத்தி பிரம்மன் எழுதுனா எப்படி இருக்கும் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி எழுதுன எப்படி இருக்கும் அப்படிப்பட்ட யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த யோகம் சரிம்மா யாரோ வீட்டுக்கு வர போறாங்க என் கூட கோர்க்க போறாங்க இதனால நாங்க நல்லா இருக்க போறேன்னு சொன்ன இல்லையா யார் அது சொல்றேன் இந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அதாவது ராக ராகபகவான் உட்கார்ந்துக்கூடிய இடத்தையும் குரு பகவான் உட்கார்ந்தக்கூடிய இடத்தையும் பொறுத்துதான் இந்த நவபஞ்ச ராஜயோகம் உருவாக்கி இருக்கு இதனால மிதன ராசிக்காலுக்கு கதவை தயாரிக்க போகுதுங்க இப்போ வேத ஜோதிடப்படி கிரகங்கள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட கால இடவில் ராசியை மாத்தும் இதனால சுபயோகம் உருவாகும் ராஜயோகம் உருவாகும் இது மனுஷனுடைய வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அதெல்லாம் வேணாமா யார் எங்க வேணா உக்காட்டும் நவகிரகமா இருக்கட்டும் இடமா இருக்கட்டும் பயிற்சி ஆகட்டும் என்ன வேணா பண்ணட்டும் இப்ப எனக்கு நல்லது நடக்குமா அதை மட்டும் கொஞ்சம் தெளிவாக சொல்லிடு புரியுதா இந்த முதல்வன் படத்துல ரகுவரன் சார் சொல்லுவாருங்களா ஒரு நாள் முதல்வர் ஆக முடியுமா முடியாதா அப்போ அந்த வக்கீல் என்ன சொல்லுவாங்க அக்கார்டிங் டு லா ஏய் முடியுமா முடியாதா இந்த மாதிரி வந்து இப்ப குகைப்படுவீங்க ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமான கஷ்டத்துக்குள்ள இப்போ வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க தெளிவா முடிவு பண்றோம் ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல இந்த அழகா ஒரு பானை செஞ்சு ஆற்று நிறைய தண்ணி போறப்போ போய் நிரம்ப எடுத்துட்டு வந்து கரைக்கு வந்து பாக்குறப்போ ஒரு தூளி தண்ணி கூட அந்த பானையில இல்லைன்னா எப்படி இருக்குங்க அந்த மாதிரி தான் மிதினத்துடைய வாழ்க்கை இருக்கு நரம்ப நரம்ப வேலை பார்க்கறோம் நரம்ப நரம்பு திட்டம் போடுறோம் நரம்ப நரம்ப உழைப்பு போடுறோம் பசி தூக்கம் மருந்து ராபகலா உழைச்சி என்னங்க பிரயோஜனும் இதுக்கெல்லாம் விட தெரியணும் இல்லையா இதுக்கெல்லாம் ஒரு பலன் கிடைக்கணும் இல்லையா அதுதாங்க இந்த ரவபஞ்ச யோகம் உங்களுக்கு கொடுக்க போகுது அதாவது நிழல் கிரகமான ராகு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி மீனராசிலிருந்து கும்பராசிக்கு அதாவது பின் நோக்கி நகர்ந்து வரார் அதே மாதிரி இவர் வந்து கும்ப ராசியில நுழைந்த பின் குரு பகவானும் மிதன ராசிக்குள்ள நுழையிறார் சோ இதனால ராகு மற்றும் குருடைய நிலையை பொறுத்துதான் அந்த நவபஞ்ச ராஜகம் உருவாகுது இந்த ராஜோகம் சாதாரண கிடையாதுங்க வருஷம் வருஷம் வருஷ ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கெட்டவே கிடையாது ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்னாடிதான் இந்த மாதிரி ஒரு யோகமே உருவாகியிருக்கு இந்த ராஜோக தாக்கம்ங்கிறது சில ராசிகாரளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் இதுல வந்துட்டு பெரும்பாலான பலன்கள் அதிர்ஷ்ட பலன்களை பெறப்போகிறது மிதன ராசி புரியுதுங்களா இதன் மூலம் மிதனத்திற்கு தொழில் நல்லா இருக்கும் தொழில் நல்ல வளர்ச்சி இருக்கும் முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க மேலும் நிதிநிலையிலுமே நல்ல உயர்வை பார்க்க போறீங்க சாதாரணமா யோகம்னாலே நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும் ஆனா இந்த நவ பஞ்ச யோகம்ங்கிறத ஒன்பது பஞ்சங்களுக்குமே யோகம் தரக்கூடிய விஷயம் அதாவது ஒன்பது நவகரங்கள் எங்கெங்க உட்காந்துக்கிட்டு எந்தெந்த மாதிரியான நம்ம இடைச்சல கொடுத்தாலும் ஏன் உங்களுடைய அதிபதியே உங்களை கைவிட்டாலும் அந்த நிலையில் நீங்க இருந்தாலே சரிங்க ஓகேவா இந்த நவபஞ்ச யோகம்ங்கிறது எல்லா வகைகள்லையுமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் உடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து வைக்கும் திரும்ப உதாரணம் சொல்லணும்னா எக்ஸாம் பேப்பர்ல நம்ம அதாவது நம்ம வாழ்க்கை பேப்பர்னு வச்சுக்கோங்க எக்ஸாம் பேப்பர் கம்பேர் பண்ணிக்கோங்க கொஷின்ஸ் எல்லாமே தெரியல இந்த யோகம் உங்களுக்கு வந்து எல்லா கொஷின்ஸ்க்கான ஆன்சரையும் தெரியப்படுத்தும் இல்லை எல்லாத்தையும் தப்பாக எழுதி வச்சிட்ட இந்த நபபஞ்சம் யோகங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன தவறுகள் நடந்துச்சோ அது எல்லாத்தையும் சரியா மாற்றி கொடுக்கும் இப்போ புரியுதுங்களா இந்த யோகத்திறை பலன் எல்லாத்துக்கும் மேல இந்த யோகத்தினால திடீர் நிதி நன்மைகளை பெற போறீங்க புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்க கூடிய வாய்ப்பு இருக்கு அதாவது நமக்கு தேவையான பணத்தை நம்மளே அச்சிடுற மாதிரி உங்களுக்கு தேவையான வருமானத்தை நீங்களே உருவாக்கிக்க போறீங்க அதே மாதிரி வேலையில இருக்கிறவங்களுக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ எல்லாருக்கும் உழைப்பை போட்டு உயர்வை தான் நினைப்போம் சோ அப்படி உழைப்பை போட்டுமே உயர்வு இல்லாதவங்களுக்கு இப்ப பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு வாய்ப்புலாம் கண்டிப்பா கிடைக்கும் முயற்சிப்பானுங்க அதுவரை குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே உங்களுக்கான உறவுங்கிறது வலுவாக இருக்க போகுது வீட்டினுடைய சூழ்நிலைங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் எல்லாத்துக்கும் மேல குடும்பத்துறைய நிதி நிலையமே சிறப்பா இருக்கும் சில வந்து புதுசா சொத்து வாங்குவீங்க வண்டி வகனம் வாங்குவீங்க வசதிகள் பெருகுது யோக நிலைக்கு உங்க வாழ்க்கை நிலை மாறுது இதே சொந்தமா தொழில் செய்யறோம் வியாபாரம் பாக்குறோம் ஆண்களும் சரி பெண்களும் சரி வியாபாரத்துல திடீர் லாபம் கிடைக்கும் அதே மாதிரி அரசு தொடர்பான வேலைகள்ல வெற்றி கிடைக்கும் சமுதாயத்துல கௌரவம் அதிகமாகும் குறிப்பா சே நமக்கெல்லாம் வாழ்க்கையில அதிர்ஷ்டன்னு ஒண்ணு எழுதவே இல்லை போல அப்படி யோசிச்சு உங்களுக்கு அந்த தூங்கி கொண்டிருந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு பிரகாசிக்க போகுது ஏன்னா ராகு உங்களுக்கு வந்து இப்போ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் யாருங்க நல்லது பண்ணக்கூடியவர் நல்லது மட்டுமே செய்ய தெரிஞ்சவர் அவர் கூட அந்த ராகு வந்து சேர்றப்ப நான் முன்னாடி நிறைய பதவிகள் இருக்க ராகுக்கு எது யாருனாக்கா தனியாக குணம் கிடையாது இவங்க யாரு கூட கை கோடுக்குறாங்களோ அவங்களுடைய குணாதிசயங்கள் தகுந்த மாதிரி இவங்க செயல்படுவாங்க இப்போ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன் இவர் என்ன பண்றா பக்கத்தில் ஒரு ஜீரோ சேர்த்துருவாரு இல்ல குரு பகவான் ஒரு பத்தாயிரம் கொடுக்க நினைச்சாரு அப்போ குரு பகவானே ராகு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறார் குரு பகவான் நினைச்சா இந்த ராகு பகவான் கொட்டி கொடுப்பார் புரியுதுங்களா எந்த அளவுக்கு இந்த ராகு பகவான் குரு பகவானுடைய சேர்க்கைங்கிறது உங்களுக்கு யோகம்ங்கிறது இதனால மாணவர்களை பொறுத்திருக்கும் தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெறுவீங்க எல்லா வகையிலுமே சரிங்க நிலைமை ரொம்ப நல்லா இருக்கு ஓகேங்களா நீங்க வந்து இப்போ இந்த காலகட்டத்துல விஐபிகளாக வளம் வருவீங்க ரொம்ப பிரபலம் ஆகுவீங்க சமுதல மதிப்பு மரியாதை அதிகமாகுது உங்களை வேணாலும் ஒதுக்குனவங்க நீங்களாம் ஒரு ஆளான பேசினவங்க இப்போ உங்ககிட்ட வந்து உதவி கேட்டு நிப்பாங்க வழிஞ்சு வழிஞ்சு பேசுவாங்க அதே மாதிரி உங்களுடைய பணம் ஏதாவது வெளியில மாட்டிக்கிட்டு இருக்கு சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய அற்புதமான காலகட்டம் அதே மாதிரி வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு வேலைக்கும் போறேன் தொழில் செய்ய போறேன் இன்னும் சும்மா போயிட்டு வரலான் இருக்கேன் இப்படி அதே மாதிரி ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகுது மனசுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் குறைவில்லாமல் கிடைக்கும் ஒட்டு மொத்தம் வாழ்க்கை செழிப்பா இருக்க போகுது வேலையிலும் சரி வணிகத்திலும் சரி இல்ல உத்தியோகத்திலும் சரி நல்ல முன்னேற்றம் வேலை பார்க்குறீங்களா நல்ல சம்பளம் கிடைக்கும் தொழில் பண்றியா வணிகம் பண்றீங்களா நல்ல லாபம் கிடைக்கும் தொழில் நல்ல வளர்ச்சி பெறும் அதே மாதிரி உங்க தொழிலையும் சரி வணிகத்தையும் சரி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க வேலை பார்க்கறவங்களுக்கு பதிவு கிடைக்கும் அது மாதிரி வேலையே இல்லம்மா நான் வேலை தெரியிட்டு இருக்கேன் முடிச்சு பண்ணுங்க இப்ப நல்ல வேலை கிடைக்கும் இல்லம்மா ரொம்ப நாளா ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன் கவர்மெண்ட் தான் பாத்துட்டு இருக்கேன் இருந்தாலும் பெருசா எனக்கு வந்து திருப்தி இல்ல வருமான பெருசா போதுமானதா இல்ல என்னோட கமிட்மெண்ட் வேற ரொம்ப நாளா தொழில் பண்ற எண்ணத்தை வந்து வச்சுக்கிட்டே இருக்கேன் இப்ப நான் செய்யலாமா தாராளமா செய்யலாம் சாதகமா இருக்கு அதே மாதிரி நான் வந்து ஆன்லைன்ல வந்து வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கேன் பணம் போட்டு பணம் எடுக்கிறது இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமா பணம் பார்த்துட்டு இருக்கேன் பெருசா தொழில் வந்துட்டு சிறப்பா இல்லை நிறைய நஷ்டத்தை கூட பார்த்துட்டேன் அப்படின்றவங்களுக்கு ஏற்கனவே செய்த பழைய முதலீடுகள் இருந்து கூட இப்ப லாபம் கிடைக்கூடிய அளவுக்கு சாதகமான நேரம் என்ன ஒண்ணு மிதனராசி ராகு பகவான் குரு கூட சேர்ந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைச்சாலும் எது செய்யறதுக்கு முன்னாடி திட்டமிட்டு செயல்படும் எது முதலீடு பண்றதுக்கு முன்னாடியும் இந்த முதலீடு நமக்கு சிறப்பை ஏற்படுத்துமா லாபத்தை கொடுக்குமாங்கிறத யோசிச்சு பண்ணு இருந்தாலும் நல்ல லாபம் கிடைக்கும் அது மாதிரி வேலை தொடர்பா சொல்லுவாங்க இல்லையா கொஞ்சம் வேலையா வெளியில போயிருந்தோமான்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி குறுகிய தூர பயணமோ இல்லது நீண்ட தூர பயணமோ போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்களை தரக்கூடிய வகையில தான் இருக்கும் எல்லாத்துக்கும் மேல மிதுன ராசிக்கு நீ நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும் சொல்லியா அதாவது நேர்மறையான மாற்றங்களை மட்டுமே கொடுக்கும் இது இத்தோட இல்லமா இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் புதன் பகவானும் கூட மாற்றம் ஆகிறாங்க இதன் விளைவாவும் மிதுன ராசிக்கான பலன்கள் வந்துட்டு தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி தொழில் வாழ்க்கையும் சரி சிறப்பான பலன்களை அனுபவிக்க போறீங்க பொருளாதார நிலையில பெரிய முன்னேற்றம் ஏற்படும் குடும்பத்திலிருந்து மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரணாமையும் திருமணம் ஆனவங்களுக்கு இடையே நெருக்கம் அதிகமாகும் இந்த காலகட்டம் வந்து மாணவர்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டங்க பெரிய பெரிய தேர்வுகள்லாம் வெற்றி பெற முடியும் அதே போல மிதனராசி சேர்ந்தவங்க யாராக இருந்தாலும் சரிங்க ஆறு வயதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் கொடுத்த வாக்கு நிறைவேற்ற முடியும் சொத்துக்கள்ல முதலீடு செய்ய இதுவே சிறந்த நேரமா இருக்கும் போது அதே மாதிரி உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருங்க இந்த ஆரோக்கியம்ங்கறது உங்களுடைய முயற்சிகளுக்கு உறுதுணையா இருக்கும் ஆனா சுவர் இருந்தா தானே வரைய முடியும் அந்த மாதிரி நல்லா செயல்பாடுகள் வெற்றி பெறும் இல்லையா எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே அடுத்து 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 நடக்குங்க நிறைவேறும் பணம்ங்கிறது பல வழிகள்ல வந்துகிட்டே இருக்கும் அதாவது பல வழிகள்ல வருமானம் வருவதனால உடைய நிதிநிலை அப்படிங்கறது இரட்டிப்பாகும் நீ நினைச்சது எல்லாமே நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா இப்ப செஞ்சு முடிக்க முடியும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தால திடீர் லாபத்தால மிதுனம் வந்து மகிழ்ச்சி கடல்ல திளைக்க போறீங்க இது வந்து உத்தியோக பணிகள் இருக்கீங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ அலுவலக சூழலைங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கும் நாள் வரைக்கும் அப்படி இல்லவே இல்லை ஒரு இருக்கனாக்க நீங்க மட்டும் தனித்து செயல்பாட்டு இருப்பீங்க தனியா இருந்திருப்பீங்க ஆனா இனி கிடையாது எல்லாரும் கீழே இருப்பாங்க உங்ககிட்ட வந்து வழிஞ்சு வழிஞ்சு பேசுவோம் உங்ககிட்ட உதவி கேட்டு நிப்பாங்க உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்ந்துகிட்டே போகும் உடைய நட்பெயரும் அதிகாரமும் அதிகமாக போகுது சிறப்பான காலகட்டங்க என்னங்க குறை வேலை இல்லையா வேலை கிடைக்கும் தொழில் நல்லா இல்லையா தொழில் முன்னேற்றம் இருக்கும் லாபம் கிடைக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லையா அமைதி இல்லையா இப்ப அதெல்லாமே கிடைக்கும் திருமணம் ஆகலையா நல்ல வரன் கிடைக்கும் திருமணம் ஆயிடுச்சுமா குழந்தை பாக்கியமே இல்ல இப்ப குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு கிடைக்கும் அதே மாதிரி திருமணம் ஆகி கணவன் மனைவி பிரிவு இருக்குமா சச்சன் சாதாரணம் பிரிய இருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாம வாழ்க்கை போயிட்டிருக்கு இந்த காலகட்டம் ராகு குருவுடைய சேர்க்கைங்கிறத உங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே புரிய வைக்கும் ஒரு தெளிவு கொடுக்கும் ஒட்டுமொத்தமா எல்லாத்தையுமே சரி செஞ்சு கொடுத்துரும் இன்னும் சொல்ல போனா அந்த மே மாதத்துல சூரிய பகவான் மே பதினாலாம் தேதி ரிஷபராசிக்கு போறார் அதுக்கு முன் மே மாதம் ஆறாம் தேதி கிரகனுடைய இளவரசன் சொல்லக்கூடிய புதன் பகவான் மேஷராசிக்குள்ள போறார் அதுக்கு பின்னாடி தேவர்களின் குருவான குரு பகவான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி மே மாதம் பதினாலாம் தேதி மிதன ராசிக்கு வர்றார் இதுக்கு பின்னாடி மே பதினெட்டாம் தேதி ராகு கேது வந்து அவருடைய இடத்தை மாத்துறாங்க எல்லாத்துக்கு மேல இந்த மாஸ்து கடைசி நாளான முப்பத்தி ஒன்னாம் தேதி கூட சுக்கர பகவான் மேஷ ராசிக்குள்ள போறார் இப்படி ஆறு கிரகங்களுமே ராசியை மாற்றுவதனாலுமே மிதனத்திற்கு அதாவது ராகுவும் குருவும் சேர்ந்துகிட்டு செஞ்ச வேலைக்கு இவங்க எல்லாம் இவங்க பங்குக்கு நானும் சரேன் நானும் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களால முடிஞ்ச வாய்ப்புகளை அதிர்ஷ்டங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க எதிர்பாராத அளவுல நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க தொழிலா இருக்கட்டும் வாழ்க்கையா இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் சரி மிகவும் அதிர்ஷ்டிகரமான நிலைக்கு இப்ப வந்து வாழ போறீங்க நிதி ரீதியா சிறப்பா இருக்குது பணம் பல வழிகள உங்களை தேடிக்கிட்டு வரும் தினசரி வருமானம் அதிகமாகும் பதவி உயர்வா சம்பளம் உயர்வா அது அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் சொல்லவே வேணாம் கொடி கட்டி பார்க்க போறீங்க புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வேலை பார்க்கறீங்க கூட வேலை பார்க்கணும் சரி உயர் அதிகாரம் சரி முழு ஆதரவு கொடுப்பாங்க அப்புறம் ஒரு விஷயங்க மிதனராசிக்காரங்க இது வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரங்களுக்கு தான் செட் ஆகுமாமா இது வந்து படிச்சவங்களுக்கு தான் செட் ஆகுமாமா நான் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கல எனக்கு இவ்வளோ வயசாகுது ஆஹா ஓஹோன்னு எது சொன்னாலும் சரிங்க மிதனராசியில பிறந்த மிதனராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் எல்லாருக்குமே இப்போ ஒரு குழந்தை இருக்கு அது படிக்குது அப்படின்னா அதுக்கு என்ன தேவை படிப்புல நல்ல மார்க் வாங்கணும் நம்மளுடைய பெற்றோர்கிட்டையும் ஆசிரியர்கிட்டையும் நல்ல பாராட்டுகளை பெறணும் அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில வந்துட்டு ஒரு மாதிரி ஹீரோ மாதிரி வளம் வரணும்னு தோணும் இல்லையா இந்த மாதிரிலேருந்து கூலி வேலை செய்கிறவங்களுக்கு என்ன தோணும் டெய்லியும் வேலை கிடைக்கணும் நல்ல வருமானம் இருக்கணும் குடும்பத்தில் எல்லாருக்கும் வந்துட்டு ஏதாவது பிடிச்சதை வாங்கி கொடுக்கணும் இப்படி ஒரு தேவைக்குள்ள அந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு முன்னேற்றம் இருக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் புரிதா நவபஞ்ச ராஜ்கிறது சாதாரணமாக உங்களுக்கு நல்லதை பண்ணாது முழுக்க முழுக்க அதிர்ஷ்டத்தில் உங்களை குளிப்பாட்டும் பயப்பட வேணாம் வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துறது மட்டும்தான் ஒரே வேலையா இருக்கணும் இப்போ இந்த கலியுகத்துல எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்னமா இருக்கு ஓடி ஓடி உழைக்கிறது வெளிநாட்டுக்கு போறது அங்க போறது இங்க போறது நேரம் காலம் இல்லாம தூங்காம இப்படி எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன காரணமா இருக்கு பணம் அந்த பணம்ங்கிறத இந்த ராவு குருவுடைய சேர்க்கைங்கிறது உங்களுக்கு நிறைய வரும் நிறைய சேமிப்பீங்க நிறைய சுப செலவுகளை பண்ணுவீங்க கோயிலுக்கு கொடுக்கறது ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கறது சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கறது வீட்டில் கூடிய எல்லாருடைய தேவைகளையும் பூர்த்தி பண்றது இப்படி சுத்தி இருக்கணும் எல்லாருமே இந்த பணமழையில நலைய போறாங்க இப்போ மழை பெஞ்சா மனுஷங்களுக்கு மட்டும் சந்தோஷமா இல்ல செடி கொடிகளுக்கு மட்டும் சந்தோஷமா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்குமே அது ஒரு பயன் கொடுக்கும் இல்லையா அந்த மாதிரி மிதனராசிக்காளுக்கு இந்த நவபஞ்ச ராஜங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க உங்களை சார்ந்தவர்களுக்குமே நல்லதுதான் அப்பா கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா இந்த அதிர்ஷ்டம் எனக்கு நிறையா இருக்குன்னாக்கா ஏதாவது பரிகாரம் தான் சொல்லிட்டேன் ஏதாவது தெய்வத்தை வணங்கி நான் அதாவது கெட்டியா புடிச்சிக்கிறேன்னு யோசிக்கிறீங்களா முடிஞ்ச வரைக்கும் புதன்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அங்க வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த பெருமாளுடைய ஆலயத்தை ஏழு முறை வளம் வந்துட்டீங்கன்னா நீ நினைச்சது நடக்கும் உங்களுக்கு அடைச்சது நிலைக்கும் அதே மலர் பரிகாரம் பாத்தோம்னாக்கா புதன்கிழமைகள் தோறும் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் பார்த்திருக்கா கிழக்கு வடக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரம் ஆரஞ்சு ஊதா மஞ்சள் இந்த நிறங்களை அதிகமா பயன்படுத்துங்க அது அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்திருக்கோம் ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு குருவை வணங்கி வர மனக்கவலைகள் நீங்கும் எதிர்பார்த்த வெற்றியும் கிடைக்கும் எதிர்பாராத வெற்றியும் கிடைக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும் குரு வணங்குறதுக்கு வியாழக்கிழமை பயன்படுத்துங்க வியாழக்கிழமைகள் தோறும் குருவிற்கு விரதம் இருக்கிறதுமே உங்களுக்கு சிறப்பு தான் அது மாதிரி அந்த நாளில் மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க இது எல்லாத்துக்கும் மேல அன்னைக்கு விரதம் இருந்து துறவிகளுக்கு மஞ்ச கலர்ல உடைகளை வந்து தானம் கொடுங்க புரியுதுங்களா எல்லா வகையிலுமே அதிர்ஷ்டம் நினைக்கும் சோ இப்போ வரைக்கும் பார்த்த இந்த பலன்கள் எல்லாமே மிதர ராசிக்கு அந்த ஒரு நபர்னு சொன்ன இல்லையா குருவோட வந்து கைகோர்க்கும் ராகுவினால மட்டும்தான் நீங்க இப்போ அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க வாழ்த்துக்களுங்க நல்லதே நடக்கும்